அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக மிக முக்கிய ஒரு பேசுபொருளாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கரன் அவர்களுடைய அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட போகிறார்களா என்ற அந்த ஒரு காணொளி சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய தொலைபேசியில் இருந்து பெறப்பட்டதாக கூறி அது முழு சமூக வலைத்தளங்களிலும் இந்த திமுகவினரால் இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகளால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய உண்மைத்தன்மை என்னவென்று வடிவாக தெரியவில்லை. இருந்த போதும் அந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக நேற்று நாடு முழுவதும் மிக பிரமாண்டமாக நடைபெற்ற அந்த மின்சார கட்டணத்துக்கு உயர்வு மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினரால் நடத்தப்பட்ட மிக முக்கிய ஆர்ப்பாட்டங்கள் எதிரிலுமே காளியம்மாளும் சரி நத்தம் சிவசங்கரன் அவர்களும் சரி பங்கு பெறாதது அந்த விடயத்துக்கு மேலும் வலு சேர்க்கும் விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த விடயத்தை இந்த ஒரு விடயத்தில் மட்டும் பார்த்து அவர்கள் ஒதுக்கப்படுகிறார்களா அல்லது அந்த வீடியோ காணொலியில் வெளியிடப்பட்ட அந்த சீமான் அவர்களுடைய குரல் உண்மையானதா, அதில் உள்ள விடயங்கள் உண்மை என்பதை நாங்கள் உறுதி செய்து கொள்ள முடியாது. அதற்கு சில காலங்கள் பொறுத்திருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையும் சரி, சும்மா எல்லாவற்றுக்கும் குரல் பதிவை மற்றவர்களுக்கு அனுப்புவதும் கருத்து தெரிவிப்பதும் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒரு ஏனென்று சொன்னால் தேசிய தலைவர் அவர்களை இவர்கள் ஒரு முன்னோடியாக எல்லா விடயத்துக்கும் கூறுகின்ற இவர்கள் அவருடைய மிக முக்கிய ஒரு பண்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவீரர் நாள் பேச்சு, மற்றது அவர் உத்தியோகபூர்வமாக கொடுக்கின்ற அந்த ஒரு நேர்காணல் மட்டும்தான் தேசிய தலைவருடைய காணொலியும் சரி அவருடைய குரல் பதிவும் சரி வெளியே இந்த இதுவரைக்குமே உலகத்தில் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்கள் எடுத்த எல்லாத்துக்குமே குரல் பதிவு அனுப்புவதும் அறிக்கை கொடுப்பதும் பேசிகளில் உரையாடுவதும் அது மற்றவர்கள் பதிவு செய்து அதனை பேர்ந்து வெளியிடுவதும் இது ஒரு நல்ல விடயம் கிடையாது. இதை நாம் தமிழர் கட்சியினர் எப்பொழுது புரிந்து கொண்டு செயற்பட போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இந்த விடயங்கள் அனைத்துமே தமிழ் தேசியத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏனென்று சொன்னால் காளியம்மாள் மற்றும் நத்தம் சிவசங்கர் அவர்களை பொறுத்தவரைக்கும் மிகச்சிறந்த களப்போராளிகளாகத்தான் இருக்கின்றார்கள். அப்போ இந்த விடயத்தை அது உண்மை பொய் என்பதை அப்புறப்படுத்தி இந்த விடயத்தை ஊதி ஊதி பெரிதாக்க இந்த திமுக அரசு எப்படியும் ஒரு முனைப்பை காட்டும் என்றதுதான் தற்போது தெரிகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு மனச்சோர்வையோ அல்லது மன உடைவையோ இந்த சம்பவம் நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் இதை இவர்கள் எப்படி நிறுத்தப் போகிறார்கள், நாம் தமிழர் கட்சி எப்படி நிறுத்தப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. நன்றி.